Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆஹ் நம்மோடு அர்ஜுனா அவார்டி பாஸ்கரன் இணைந்திருக்கிறாங்க. பாஸ்கர் சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஒலிம்பிக் இந்தியால ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களுடைய ஒரு பெரிய கனவு. அதுல மல்யுத்தத்துல இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ண வினேஷ் போகத் ஒரு நூறு கிராம் எடை அதிகமாக இருந்து அப்படிங்கிறதுக்காக அவங்களை இறுதி சுற்றுல தகுதி நீக்கம் செய்திருக்கிறாங்க. எதனால சார்? அதுக்கு முன்னாடி நிறைய செமி ஃபைனல், ஃபைனல் இதெல்லாம் வந்துச்சு சார், குவார்டர் ஃபைனல் எல்லாம்.
இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பாடி வெயிட்டை வச்சுதான் அவங்களுக்கு கேட்டகரியே பிரிப்பாங்க. ஸோ அந்த பாடி வெயிட் வந்து அவங்களுக்கு கரெக்டா இருக்கணும். இப்போ நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து வேர்ல்டு லெவல் நான் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது சிக்ஸ்டி ஃபைவ் கேட்டகரியில நான் பார்ட்டிசிபேட் பண்ணணும். எங்களோட பாடி வெயிட் வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்கு உள்ள ஒரு ஹண்ட்ரட் கிராம் கம்மியா இருந்தா கூட ஓகே. பட் ஆனால் அதிகமா இருந்ததுன்னா எங்களை வந்து கேட்டகரி வந்து மேல் கேட்டகரிக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அந்த கேட்டகரியில வந்து ஆல்ரெடி ஒருத்தவங்களுக்கு நேம் கொடுத்துருப்பாங்க, ஆல்ரெடி இன்னொரு பிளேயர் ரெடியா இருப்பாங்க. ஸோ அதனால இவங்க உள்ள போக முடியாது. அதனால அவங்கள வந்து தகுதி நீக்கம் கண்டிப்பா செய்யறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
பிரதமர் இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் தலைவர் பி டி உஷாட்ட ஏதாவது பண்ண முடியுமா, வேற ஆப்ஷன்ஸ் இருக்கா அப்படிலாம் கேட்டிருக்காங்க. நீங்க சொல்றீங்க அந்த நூறு கிராம் அதிகமா இருந்ததுன்னா வேற ஆப்ஷன்ஸே இல்லைன்னு. என்ன சார் பண்ணுவாங்க?
இல்ல, அதுதான் அது அவங்க வந்து அடுத்த கேட்டகரியில வேணா அவங்க வந்து அந்த அடுத்த கேட்டகரி பாடி வெயிட்ல வந்து வேணா அவங்க ஆடலாம், அதுக்கு வேணா ரூல்ல இருக்கும்.
ஏதாவது ப்ராசஸ்? ஓகே,
பட் ஆனா இவங்க முதல்ல ஃபார்ம்ல இது வந்து இன்டர்நேஷனல் ஒலிம்பிக்ன்றது இதுதான் கடைசியான ஒரு ஸ்போர்ட்ஸ்.
மல்யுத்தத்துல
வேர்ல்டு லெவல்ல இருந்து ஒலிம்பிக்ன்றது அதான் எண்டு. ஸோ இதுல வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணும்போது அது பெரிய ஒரு பேரு. ஆனா அதுல வந்து ப்ராப்பரா எல்லாமே கரெக்டா இருக்கணும். அவங்களோட பாடி வெயிட்டு ஒரு இப்போ வந்து ஹைட் கேட்டகரி இருந்தா அந்த ஹைட் வந்து கரெக்டா இருக்கணும். அதை மீறி அதிகமா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அடுத்த கேட்டகரி தான் அனுப்புவாங்க. ஸோ அதே மாதிரிதான் பாடி வெயிட்டும். பாடி வெயிட் வந்து இவங்க கரெக்டா வச்சுக்கணும். இப்போ அவங்களோட ஃபுட்ல இருந்து ஏதாவது ஒண்ணு வந்து அவங்க கம்மி பண்ணி அந்த ஹண்ட்ரட் கிராம் கம்மி பண்ணி தான் வச்சிருக்கணும். ப்ராப்பரான இது வந்து ஸ்போர்ட்ஸ்னா அப்படித்தான். ஸோ ஸ்போர்ட்ஸ்மேன் எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் மேல வர்றாங்கன்னா இந்த மாதிரி சில கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும். அவங்க வந்து அந்த வெயிட்டை குறைக்கும் போது குறைச்சு தான் ஆகணும்.
ஐம்பத்தி இரண்டு கிலோ இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிராம்ஸ் குறைச்சிட்டாங்க. ஒரு நூறு கிராம் ஒரு சின்ன பிளக்சுவேட் இருக்க தானே சார் செய்யும். கரெக்டா ஷார்ப்பா வந்து எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்?
அந்த அதுலதான் அதுலதான் ஸ்போர்ட்ஸ்ல வந்து அச்சீவ்மெண்ட் வந்து மாறுறது அந்த பாடி வெயிட்ல தான். இப்போ நீங்க அத்லட்டிக் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பாயிண்ட்ல தான் அந்த ஸ்பீடு வந்து மாறும். ஒருத்தவங்களோட கோல்டும் சில்வரும் மாறும். ஸோ அதே மாதிரிதான் இதுவும்.
ஓகே,
அவங்களோட பாடி வெயிட் வந்து ஹண்ட்ரட் கிராம்ல இருந்து மேல அதிகமாவோ கம்மியாவோ இருப்ப அவங்களுக்கு ஆப்போசிட்ல ஆடுறவங்க வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம் கம்மியா இருப்பாங்க. ஸோ புரியுதுங்களா?
அதாவது நீங்க சொல்ற மாதிரி பிப்டி கேஜிஸை விடவும் எவ்வளவு கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, பிப்டி கேஜி ஷார்ப்பா மெயின்டைன் பிப்டி கேஜில இருந்து எவ்- எவ்வளவு கம்மியா இருக்கலாம் சார்?
அவங்க கம்மியா இருந்தா பரவாயில்ல கூடாது. ஆமா, கம்மியா இருக்கலாம், கம்மியா இருக்கலாம். கம்மியா இருக்கிறதுல பிரச்சனையே இல்லை. அதாவது பிப்டி டு பிப்டி ஃபைவ் ஒரு கேட்டகரி எங்களதுல, பிப்டி ஃபைவ் டு சிக்ஸ்டி ஒரு category, sixty to sixty five, இப்படி ஃபைவ் கேஜி வேரியேஷன் இருக்கும்.
ம்.
இப்ப இவங்க கேம்ல அதுக்கேற்ற மாதிரி வேரியேஷன் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த வேரியேஷனுக்குள்ள இருக்கணும், புரியுதுங்களா? அந்த வெயிட் வந்து கண்டிப்பா ஹண்ட்ரட் கிராம் அதிகமா இருந்தா இன்டர்நேஷனல்ல வந்து அலோவ் பண்ணவே மாட்டாங்க.
ம்.
அது அவங்களுக்கு நல்லாவே தெரியும், பிளேயருக்கு பிளேயருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க வந்து அந்த டைம்ல அந்த வெயிட்டை வந்து கரெக்டா கொடுத்துருக்கணும்.
சரி, அப்போ குவார்டர் ஃபைனல் நடந்திருக்கும், செமி ஃபைனல் நடந்திருக்கும், இது ஃபைனல் இறுதி சுற்று. அப்ப இதுக்கு முன்னாடி அதெல்லாம் அனலைஸ் பண்ணிருக்க மாட்டாங்களா?
ஓகே,
அப்பெல்லாம் லிபரலா விட்டுட்டாங்களா?
அதுதான் அதுல வந்து அவங்களோட பாடி வெயிட் வந்து அப்பப்போ எடுத்துருப்பாங்க. அன்னன்னைக்கு அவங்க ஆட போறாங்கல்ல, கேம் ஆட போறாங்கல்ல, அப்பப்போ அவங்களோட பாடி வெயிட்டை எடுத்து தான் அவங்க வந்து உள்ள அலோவ் பண்ணுவாங்க.
ம். ம்.
அந்த பாடி வெயிட் அவங்களுக்கு கரெக்டா இருந்திருக்கும். இந்த டைம்ல அவங்களுக்கு ஒரு நூறு கிராம் அவங்க ஃபுட்டு வந்து கொஞ்சம் இன்டேக் ஜாஸ்தியா பண்ணிருக்கலாம், கொஞ்சம் வாட்டர் இன்டேக் அதிகமா பண்ணிருக்கலாம், அதுல அந்த நூறு கிராம் ஜாஸ்தியா இருந்திருக்கலாம். ஸோ அதுலதான் அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் ஆயிருக்கும்.
பொதுவா இது இப்படி ரேர் அண்ட் ரேரஸ்ட் கேசஸா இல்ல சாதாரணமாவே நடக்குமா அஹ் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸுக்குள்ள இருக்கும்போது?
கண்டிப்பா மேக்சிமம் இந்த பாடி வெயிட் கேட்டகரியில இருக்கிறது வந்து மெயினா வந்து அவங்க பாடி வெயிட் வந்து கரெக்டா வச்சுக்குவாங்க எல்லா எல்லா ஸ்போர்ட்ஸ் மேனுமே.
ம்.
இந்த ஸ்போர்ட்ஸ், அதாவது weight lifting, power lifting, body building, இந்த நம்ம ரெஸ்லிங், இதெல்லாம் வந்து பாடி வெயிட்டை வச்சு கேம் ஆடுறது. ஸோ இந்த பாடி வெயிட்டை வந்து இவங்க மேக்சிமம் வந்து கரெக்டா வச்சுக்கணும்.
ம்.
இன்டர்நேஷனல்லாம் வந்து கண்டிப்பா ஹண்ட்ரட் கிராம்லாம் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணவே பண்ண மாட்டாங்க, வாய்ப்பே இல்லை. எனக்கு வந்து லாஸ்ட் நான் ஆல் இந்தியா ரயில்வே காம்படிஷன் பண்ணும்போது எனக்கு இதே மாதிரி த்ரீ ஹண்ட்ரட் கிராம் ஜாஸ்தியா இருந்தது. நான் வந்து ஃபிஃப்டி ஃபைவ்க்கு செய்யறதுக்காக நான் கொடுத்தேன். சரி த்ரீ ஹண்ட்ரட் கிராம் தான் நம்மளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற இதுல நான் அசால்ட்டா இருந்துட்டேன். ஸோ ஆனா எனக்கு மறுநாள் நான் பாடி காம்படிஷன் அட்டன் பண்ணும்போது நான் சிக்ஸ்டி கேஜில தான் நான் போய் ஆடினேன். நான் சிக்ஸ்டி கேஜில ஆடியும் நான் வந்து தேர்ட் பிளேஸ் வந்தேன், சரிங்களா? அதே நான் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் கரெக்டா வெயிட் கொடுத்து நான் பண்ணியிருந்தா கோல்டு மெடல் வந்திருப்பேன். ஸோ என்னோட மெடல் மாறிடுச்சு.
ஓகே, அந்த வெயிட்டை பேலன்ஸ் பண்ணி தான் இருக்கணும். இப்போ அதனால இவங்க செமிஃபைனல் வரைக்கும் வந்துட்டாங்க.
ஆமா,
இப்போ ஃபைனல்ல அவங்க ஜெயிச்சிருந்தா கோல்டு, ஒருவேளை அதுக்கு அடுத்த இடத்துக்கு வந்தா கூட வெள்ளி கிடைக்கும்.
ஆமா, சில்வர் வந்திருக்கலாம், எனி மெடல் வந்திருக்கணும். பட் ஆனா அவங்களோட டைம் அந்த ஹண்ட்ரட் கிராம் ஜாஸ்தியா இருந்ததுனால அவங்கள வந்து தகுதி நீக்கம் பண்ற அளவுக்கு ஆயிட்டு இருக்குது.
அதனால ரொம்ப தரவரிசையில கடைசி, இது வரைக்கும் அவங்க கொண்டு வந்த எல்லா சக்சஸ் பாயிண்டையும் நிராகரிச்சுட்டு அவங்க கடைசி தரவரிசையில கடைசிக்கு கொண்டு போயிட்டாங்களே சார்.
கண்டிப்பா இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு கிடைக்கிற ஒரு தவறான ஒரு தீர்ப்பு தான். பட் இது அவங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணிருக்கணும் கரெக்டா. அந்த பாடி வெயிட் வந்து இவங்க இப்ப ஸ்போர்ட்ஸ் மேன் சொல்றேன், அவங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டே வந்திருக்கணும். அது அவங்களோட தவறு. அது
அங்க ஏதாவது போங்காட்டம் பண்ணுவாங்களா சார்?
அது நம்ம சொல்ல முடியாதுல்ல. இன்டர்நேஷனல்ல வந்து எப்படி வேணா நடக்கலாம். நம்ம கண்ட்ரில இருந்து நம்ம கோச்சஸ் போயிருக்காங்கல்ல, அவங்க அதை வந்து பார்ப்பாங்கல்ல எல்லாமே. அதெல்லாம் அதெல்லாம் வந்து அங்க இருந்து போற கோச்சஸ் வந்து அதெல்லாம் மெயின்டைன் பண்ணணும் கரெக்டா.
நீங்க கோச்சஸ் மெயின்டைன் பண்ணும் அப்படிங்கிறீங்க. அப்போ vinesh phogat அவங்களுடைய எடை சரியா மெயின்டைன் பண்ணல அப்படிங்கும் போது அவங்களுக்கான கோச்சஸும் இதுல முக்கிய பங்கு வகிக்கிறாங்களா? அவங்க மேலயும் தப்பு இருக்கா?
ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆமா, ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களதான் அவங்களதான் சாரும். அவங்க ட்ரைனர் தான், அவங்க ட்ரைனர் Coacher இங்க இருந்து போனவங்க அவங்க கண்டிப்பா அவங்க அதை ஃபாலோ பண்ணிருக்கணும்.
ம். இல்ல ஒருவேளை சார் எதுக்காக அவங்க பிப்டியை மெயின்டைன் பண்ண நினைக்கிறாங்க? இந்த மாதிரி தவறுகள் நடக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு ஃபார்ட்டி நைன் ஒரு ஃபார்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் அதுல நம்ம மெயின்டைன் பண்ணா
Nine hundred nine hundred nine hundred கூட வச்சுக்கலாம். அது அவங்க பண்ணிருக்கணும். அதான் சொல்றேன், ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஸ்போர்ட்ஸ் பர்சன் பண்ண அந்த ஸ்போர்ட்ஸ் பிளேயர் பண்ணதுதான் அவங்களோட டிராபேக் தான். அது அவங்க வெயிட்டை வந்து கரெக்டா வச்சுக்கணும்.
இப்போ ட்ரெயினர் சொல்லி ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் எப்பவுமே கேட்க தான் செய்வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கேட்டுதான் ஆகணும்.
ஆனா அது அது கோல்டு மெடல் அப்படிங்கிற ஒரு ஹை போகும்போது இன்னும் அவங்க ரொம்ப அக்யூரேட்டா இருப்பாங்கல்ல. அவங்களோட பிராக்டிஸ்க்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதிரியான பிசிக்கல் மெஷர்மெண்ட்ஸுக்கும் கொடுப்பாங்கல்ல.
ஐடியாஸ் ஐடியாஸ் அது ரொம்ப கண்டிப்பா வேணும், கண்டிப்பா வேணும். அது கண்டிப்பா பண்ணிருக்கணும் அவங்க. அது அவங்க கோச்சரும் அவங்க கூட இருந்து சப்போர்ட் பண்ணி கண்டிப்பா அதை பண்ணிருக்கணும். அந்த இப்போ ஆக்சுவலா நாங்கெல்லாம் எப்படின்னா, இப்போ காம்படிஷன் நாங்க போறோம்னா நான் இண்டிவிஜுவலா நான் எனக்குன்னு ஒரு வெயிட் மிஷின் நான் எடுத்துட்டு போவேன். என்னோட வெயிட்டை நான் வந்து ஒரு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு ஒரு வாட்டி நான் வந்து செக் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ம்.
வெயிட்டை வந்து கரெக்டா மெயின்டைன் பண்றதுக்காக தான் தண்ணி குடிக்காம இருப்போம் நாங்க. ஸோ இந்த பிளேயரும் பண்ணிருப்பாங்க கரெக்டா, அதை ஃபாலோ பண்ணிருப்பாங்க. பட் அது அவங்க கால்குலேஷன் கரெக்டா பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ப்ராப்ளம் வந்துருக்கு.
சரி சார். இப்போ அவங்க தகுதி நீக்கம் அப்படிங்கிறது இறுதி சுற்றுல இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க, தரவரிசை பட்டியல்ல கடைசி இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்ப நீங்க சொல்றீங்க அபோவ் பிப்டி இருந்தா fifty to fifty five K G அந்த காம்படிஷனுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கான வாய்ப்பு இறுதி சுற்றுக்கு வந்த பிறகு இருக்குமா சார்?
அவங்க கொடுக்கணும்னா கொடுக்கலாம், அதுதான் சொல்றேனே. அது அது
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா பாஸ்கரன் சார் பாஸ்கரன் சார் நான் என்ன கேக்குறேன்னா பிப்டி டு பிப்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில ஏற்கனவே குவார்டர் ஃபைனல் செமி ஃபைனல் அப்படின்னு போயிட்டு அவங்க ஃபைனல்ஸ்க்கு வந்து ஒரு டீம்ஸ் இருப்பாங்க. அந்த நேரத்துல பிலோ பிப்டி அப்ப அந்த வாய்ப்புகள் அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
பண்ண முடியாது. அதனாலதான் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு நிறைய நிராகரிக்கப்பட்டிருக்குது. ஸோ அடுத்த கேட்டகரியில ஆல்ரெடி அவங்க ஒருத்தவங்க ஃபைனான்ஸ்க்கு வர்றவங்க ரெடியா இருப்பாங்கல்ல.
ம்.
ஸோ அதனாலதான் அவங்க நிராகரிக்கப்படுறாங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக்ல இனி ஒரு வாய்ப்பு இவங்களுக்கு வினேஷ் போகத்துக்கு கிடைக்காதா?
அது கண்டிப்பா என்னை பொறுத்த நான் ஸ்போர்ட்ஸ்மேன் கிடைக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். பட் ஆனா அது ரூல் படி போகும்போது அது வாய்ப்புகள் கம்மி தான்.
உங்களுக்கு இந்த மாதிரியான அனுபவங்களோ இல்ல உங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு நீங்க ட்ரைனிங் கொடுத்தவங்களுக்கு இந்த மாதிரி அனுபவமும் இருந்திருக்கா?
அதான் எனக்கே அந்த அனுபவம் இருக்குது. நான் இன்டர் நான் ஆல் இந்தியா ரயில்வே காம்படிஷன்ல எனக்கு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் ஜாஸ்தியா இருந்தது. நான் ஃபிஃப்டி ஃபைவ்ல செய்யணும்.
ம்.
என்னோட body weight fifty five three hundred gram extra இருந்தது. நான் ஓகே நம்ம ஃபிஃப்டி ஃபைவ்ல நம்மளுக்கு வந்து பண்ணிடுவாங்க அப்படின்ற கான்செப்ட்ல நான் வெளியில வந்துட்டேன் வேயிங் மிஷின் வேயிங் ரூம்ல இருந்து. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மறுநாள் நான் ஃபைனல்ஸ், அது ஃபைனல்ஸ் தான். நான் ஃபைனல்ஸ் போகும்போது எனக்கு வந்து சிக்ஸ்டி கேட்டகரியில தான் என்னோட நேம் லிஸ்ட்ல இருக்கு. ஸோ நான் அந்த அறுபதுலேயே தான் நான் ஆடினேன்.
ஓகே.
எனக்கே அந்த அனுபவம் இருக்கு.
ஆனா ஓகே. ஆனா ஃபைனல்ஸ் போகும்போது
ஆமா, இல்ல ஆக்சுவலா எங்களோட பாடி பில்டிங் வந்து ஒரே ஒரே தானே, ப்ரீ ஜட்ஜிங் அண்ட் ஃபைனல் ஒரே ஒரே டே தான், ஒரே நாள்ல தான் நடக்கும்.
உங்களுக்கு சோ அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்துச்சு. பட் ஒலிம்பிக்ல அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்காது.
ஆமா, கண்டிப்பா இருக்கு, வாய்ப்பு இல்லை.
ஆஹ் உண்மையாவே சார் ஒரு ஒரு பெரிய வருத்தம் தான். நீங்க சும்மா ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் அப்படிங்கிற இடத்துல வெற்றியை, ஆமா, அது இந்தியாவினுடைய ஆஹ் தங்க மகளாக வருவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்திருக்கும்.
எங்களுக்கே வருத்தமா தான் இருக்குது.
அந்த இடத்துல இந்த மாதிரியான
பதக்கப்பட்டியல இருந்து நம்ம வெளியில வந்துட்டோங்க, கஷ்டமா இருக்குல்ல.
அதுக்கு ஒரு பெரிய வலி நிறைந்த விஷயங்கள் தான்.
எல்லா ஸ்போர்ட்ஸ்மேனுக்குமே இது கஷ்டமா இருக்கும் இந்த சூழ்நிலையில.
நன்றி திரு பாஸ்கரன் சார்.
ஓகே, ரொம்ப நன்றி.